நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகக்கூடிய ரோட்ல இருந்து வெறும் ஒரு எழுநூறு மீட்டர்ல சுத்திலும் வீடுகள் அமைஞ்ச பகுதியில் நம்ம சைட்டுக்கும் பக்கத்துல ஒரு புது லேஅவுட் போடுறாங்க. அங்க சென்ட் விலை பதினோரு லட்சம் ரூபா. ஆனா நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்க சைட்டோட விலை வெறும் ஏழே கால் லட்சம் ரூபாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சைட் வந்து பாத்தீங்கன்னா ஏழே கால் சென்ட், சென்ட் விலை ஏழே கால் லட்சம். ஓகேங்களா? ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. மாதிரி சுத்திலுமே வீடுகள் உள்ள நிறைஞ்ச பகுதியில் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நீங்க பார்த்த இந்த சைட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா D T C P approval பட்டான்னு சொல்லி லீகல் வைஸ் கிளியரன்ஸோட உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்க. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய கிழக்கு பார்த்த சைட்டுங்க. சரியா இந்த கல்லுல இருந்து உங்களுக்கு சரியா முப்பத்தி ஆறு அடி வருங்க. நீளம் வந்து எண்பத்தி ஒன்பது அடி வரும். ஓகேங்களா? பின்னாடி முப்பத்தி ஆறு அதே மாதிரி வருங்க. ஸோ கிழக்கு பார்த்து பின்னாடி வந்து உங்களுக்கு தோப்பு வந்துடும். முன்னாடி அப்படியே திரும்பினீங்கன்னா ஸ்ட்ரைட்டா ஒரு எழுநூறு மீட்டர்ல அங்க தோப்பு தெரியுது இல்லைங்களா, அதுதான் என்ஹெச் ரோடுங்க. இந்த சைட் வந்து பாத்தீங்கன்னா என்ஹெச் ரோடுக்கு பக்கத்திலே அமைஞ்சிருக்கிறதுனால சரியா மார்க்கெட் பிரைஸோட கம்மி ரேட்லயும் தராரு. அது இல்லாம உங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் வாங்குறதுக்கான மளிகை கடையில இருந்து ஸ்கூல்ஸ்ல இருந்து காலேஜஸ்ல இருந்து எல்லாமே ரொம்பவே நியர்பை இருக்குங்க. நீங்க எந்த ஒரு கவலைப்பட வேண்டியதில்லை. ரெசிடென்சியல் பிளாட்ல பக்காவா என்ஹெச் ரோடு பக்கத்துல இன்னைக்கு பிளாட் கொண்டு வந்திருக்கேன். இந்த வாய்ப்பை, அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த சைட்டை விசிட் பண்றதுக்கு நீங்க இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. நேர்ல வந்து பாருங்க, சுத்திலும் ரேட்டை விசாரிச்சுக்கோங்க. நான் சொல்ற ரேட் கம்மியா இருந்தா மட்டும் பர்ச்சேஸ் பண்ணா போதுங்க. ஏழே கால் சென்ட், சென்டின் விலை ஏழே கால் லட்சம் மட்டுமே. சரிங்களா? நேர்ல வந்து பார்த்துட்டு நீங்க சைட் பிடிச்சதுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்டேஷன், லோன் வாங்கி கொடுக்கணும்னாலும் சரி, லீகல் பார்க்கணும்னாலும் சரி, கண்டிப்பா எஸ்கேஜி டீம் கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ நேர்ல சந்திப்போம். நன்றி மக்களே.